என் அருமை தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் யாவருக்கும் எனது வணக்கம். மற்றும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இப்பகுதியில் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குரல்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்போது அவர் எழுதிய அடக்கமுடைமை அதிகாரத்தில் முதல் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி நூற்றி இருபத்தி ஒன்றாம் குறள். இந்த குறள் யாவரும் அறிந்த ஒன்று. குறள் என்னவென்றால், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். இதன் பொருள் என்னவென்றால், அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். கதையை பார்ப்போம். வைகை அறிவியல் கலை கல்லூரி முதல்வர் குமாரசாமி அன்று ரொம்ப பிஸி. அவரது பிஏ செக்ரட்டரி சந்தோஷ் பிரின்சிபால் அறையில் பல காட்சிகளை கண்டார். சந்தோஷ் எம்பிஏ பட்டதாரி, குமாரசாமி உறவுதான். எப்போதும் இல்லாத வண்ணம் கரஸ்பாண்டன்ட் சந்திர சுந்தரேசர் காலை பத்து மணிக்கு வந்து குமாரசாமியிடம் பேசினார். அவருடன் சுந்தரேசர் மகன் பிரகாஷ் முதலாம் ஆண்டு மாதவன் மாணவன், அதே கல்லூரியில் படிக்கிறான், வந்திருந்தான். அரசு கொண்டு வர நினைத்துள்ள புது இளநிலை முதுநிலை படிப்புகள் பற்றி யாவரும் பேசினர். பிரகாஷ் உரிமையுடன் எதிர்கால நிர்வாகஸ்தன் என்ற முறையில் பேச சுந்தரேசர் இடையிடையே அவனை சாந்தப்படுத்தினார். குமாரசாமி சாதக பாதகங்கள் கூட கூறாமல் அமைதி காத்து கேட்டுக்கொண்டிருந்தார். அவர்கள் சென்றதும் ஆங்கிலத்துறை லெக்சரர் தாண்டவன் பிஹெச்டி வந்து துறையில் உள்ள கட்டமைப்பு அவசியம் மேம்படுத்த தேவை என்று கூறினார். மாடர்ன் நடைமுறை என பெரிய லிஸ்ட் சக ஆசிரியர்களுடன் வந்து கொடுத்து உடனடி தேவை என மாணவர் சார்பாக கேட்பதாக கூறி சென்றார். வெளியே சென்ற அவர் குமாரசாமி சிந்தனை செய்து கரஸ்பாண்டன்ட் கேட்டு சொல்வதாக சொன்னதை கூறினார். வெளியே வந்த தாண்டவன் அந்த கால ஓல்டுமேன், உபயோகித்த உபயோகமற்ற டிகிரி படிப்புடன் பிரின்சிபாலாக உட்கார்ந்து எதையும் புரிந்து செய்வதில்லை என சலிப்புடன் சக ஆசிரியர்களிடம் முனைக முனைகியவாறே சென்றான். அடுத்து பரபரப்பான சூழ்நிலை. இளநிலை இறுதியாண்டு படிக்கும் கலா என்கிற மாணவி கல்லூரி முடிந்து வீடு வரவில்லை என அவளது தந்தை தங்கமுத்து சமூக ஆர்வலர். அழுகையுடனும் கோபத்துடனும் சத்தம் போட்டார். ஏனென்றால் கல்லூரி ஹீரோவென நினைத்துக் கொண்ட முதுநிலை கல்வி படிப்பு மாணவன் காமேஷ் கலாவிடம் பிரச்சனை செய்த போது இரண்டு மாதம் முன்பு குமாரசாமி தங்கமுத்து கலாவை தொடர்ந்து படிக்க அனுமதிக்காததால் சமாதானப்படுத்தி கலாவை இறுதித் தேர்வு அருகில் வருகிறது, படிப்பு தொடர்ச்சி என்றார். தான் பார்த்துக் கொள்வதாகவும் கூறினார். காமேஷிடம் ஒருமுறை எச்சரித்தும் விட்டார். காமேஷ் அரசு கல்வி அமைச்சர் தூர உறவு என்பதை அதை அவன் பயன்படுத்திக் கொள்வதையும் அவர் அறிவார். இப்போது இந்த பிரச்சனையில் விசாரிக்க சந்தோஷம் கல்லூரி வரவில்லை. குமாரசாமி உடனடி நடவடிக்கை எடுக்கிறேன், போலீசுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறி அனுப்பினார். கல்வித்துறை பொதுப்பணித்துறையினர் வந்து கல்லூரி கட்டிட பாதுகாப்பு உள்கட்டமைப்பு பற்றி பேச வந்தபோது அவர்கள் சிபாரிசு சிபாரிசு செய்பவற்றை கரஸ்பாண்டன்டுடன் கலந்து செய்வதாக சொன்னார். வழக்கமான வேலைகள் முடித்து பி ஏ சந்தோஷுடன் புறப்பட்டார். கரஸ்பாண்டன்ட் சுந்தரேஸ்வரர் வீட்டிற்கு சென்று தனிமையில் மகன் பிரகாஷ் இல்லாத சூழலில் அரசு தரம் புது இள முதுநிலை படிப்புகளை பற்றி விரிவாக கூறி கல்லூரிக்கு தேவையானதை சொன்னார். பிரகாஷிடம் பல்கலைக்கழகம் இவைதான் தந்தது என்று சொல்ல சொல்லி சுந்தரேசனிடம் கேட்டுக்கொண்டார். கல்லூரி உள்கட்டமைப்பு மாற்றம் கல்வித்துறை பொதுப்பணித்துறை கூறியபடி நடக்க வேண்டும், அதுவே இப்போதைய முக்கியம், மற்றவற்றை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று ஆங்கிலத்துறை ஆசிரியரிடம் சுந்தரேசர் சொன்னால் பிரச்சினை நல்லபடி தீரும் என்றார். கல்லூரி ஆண்டு விழாவிற்கு கல்வி அமைச்சரை அழைக்க சுந்தரேசரிடம் ஒப்புதல் பெற்று விடை பெற்றார். கல்வி அமைச்சரை அவரது வீட்டு அலுவலகத்தில் சந்தித்து கல்லூரி ஆண்டு விழா தலைமை தாங்க அவர் அழைத்தார். அப்போது காமேஷ் அருகில் இருந்ததையும் அவனிடம் குமாரசாமி அமைச்சர் பேசியதையும் சந்தோஷ் கவனித்தான். பிறகு குமாரசாமி சந்தோஷுடன் வீட்டிற்கு செல்ல அங்கு கலா ஒரு இளைஞனுடன் குமாரசாமியின் உறவு இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான் சந்தோஷ். குமாரசாமி இந்த இருவரிடம் காதல் புனிதமானது, நானே காதல் திருமணம் செய்து வெற்றிகரமாக வாழ்பவன். காமேஷ் இன்று கலாவுக்கு பிரச்சனை செய்ய உள்ளதை தெரிந்து நேற்றும் இன்றும் அமைச்சரிடம் பேசி நிலைமையை சரி செய்து விட்டேன். இனிமேல் காமேஷ் தொந்தரவு இருக்காது.
படித்து பரீட்சை முடித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ளுங்கள். நானே தங்கள் பெற்றோர்களிடம் கூறி நடத்தி வைக்கிறேன். பாதுகாப்புக்காக இன்று இங்கே தங்க வைத்தேன் என்றார். சந்தோஷ் குமாரசாமியின் பிரச்சனைகளில் அடக்கமான நடைமுறை கண்டு ஆச்சரியப்பட்டான். ஆனால் பின்னர் குமாரசாமி சிறந்த பிரின்சிபாலாக கல்வித்துறை சொன்னது ஆச்சரியப்பட வைக்கவில்லை. பிரகாஷ், காமேஷ், தாண்டவன் அடங்கியதையும் கல்லூரி அமைதியாக நடப்பதையும் கண்டு சந்தோஷ் மகிழ்ந்தான். அன்பு நண்பர்களே, வாழ்வில் பல பிரச்சனைகள் ஒரு மனிதர் சந்திக்க வேண்டியுள்ளது. அவற்றை நாம் நிதானமாக சந்தித்து முடிவுகள் செய்யும் போது நமக்கு நன்மையாகிறது, பலருக்கு நன்மையாகிறது. இதனையே இந்த குறளில் வள்ளுவர் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை சிந்தித்து பின்பற்றுவோம். மற்றும் முறை வேறொரு குறளுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் கதையுடன் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். குறளின் கருத்தையும் கதையையும் இணைத்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையினை வேறொரு மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையில் வரும் கருத்தும் கதையும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனம் கவர் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.